Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைய தினம் வெளியான கூலி திரைப்படம் அளவுக்கு அதிகமான ஹைப்பை ஏத்தி ரொம்ப பில்டப் கொடுத்தாங்க. பிரம்மாண்டமான திரைப்படம், பேன் இண்டியா திரைப்படம், தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூலை அள்ள போகும் திரைப்படம்னு ஓவர் பில்டப் கொடுத்தாங்க. அப்படி அதிகப்படியான பில்டப் கொடுத்த அளவுக்கு இந்த கூலி திரைப்படம் இருந்ததா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள கூலி திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த விமர்சன காணொலிக்குள்ள போயிடுவோம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் ரஜினிகாந்த், சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான், சௌபின் ஷாஹீர், ஸ்ருதிஹாசன், ரச்சிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் கூலி.
It can be a disaster.
இந்த படத்தோட கதை ஓபன் பண்ணா விசாகப்பட்டினம் ஹார்பர் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை கொண்ட ஒரு ஷிப்பிங் நிறுவனத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார் வில்லன் நாகார்ஜுனா.
எனக்கு என்னமோ இந்த நெட்வொர்க்கால மட்டும் அவனுங்க பெரிய ஆளான மாதிரி தெரியல.
இந்த பக்கம் ஹீரோ ரஜினிகாந்த் சென்னையில ஒரு மேன்ஷன் நடத்தி இருக்காரு. அவருடைய உயிர் நண்பனான சத்யராஜ் விசாகப்பட்டினம் ஹார்பர் நாகார்ஜுன் கிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு பாருங்க, சத்யராஜ் இறந்து விட்டதாக ஹீரோவுக்கு தகவல் வருது.
சூப்பர்.
சத்யராஜோட அட்டாப்சி ரிப்போர்ட், பிரேத பரிசோதனை அறிக்கை வருகிறது. அந்த அறிக்கையில அவருடைய மரணம் இயற்கையானது அல்ல என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. தனது நண்பனான சத்யராஜை யார் கொலை செய்தது, இந்த கொலைக்கு பின்னணியில் யார் இருக்காங்க, எதுக்காக இந்த கொலை பண்ணாங்கன்றத ஸ்ருதிஹாசன், சத்யராஜோட மூத்த மகளான ஸ்ருதிஹாசனுடன் சேர்ந்து ரஜினிகாந்த் கண்டுபிடிக்கிறதுக்கு போறாரு.
உன்னை யாரா இங்க வர சொன்னா?
ஷிப்பிங் நிறுவனம் என்கின்ற பெயரில் ஒரு கிங் பின்னாக செயல்பட்டு சட்டவிரோதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கும் வில்லனான நாகார்ஜுன் கிட்டதான் ஒரு குறிப்பிட்ட வேலையை சத்யராஜ் பார்த்துட்டு இருக்காரு. தன்னுடைய நண்பனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நாகார்ஜுன் கிட்ட சத்யராஜ் என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தாரோ அதே வேலையை ரஜினிகாந்த் அவர்கள் பார்க்கறதுக்கு கிளம்புறாரு. சத்யராஜ் வில்லன் நாகார்ஜுன் கிட்ட அப்படி என்னதான் வேலை செய்து கொண்டிருந்தார்? அவருடைய மரணத்தின் பின்னணியில் உள்ள மர்மத்தை ரஜினிகாந்த் கண்டுபிடித்தாரா? யார் அவரை கொலை செய்தது? எதற்காக கொலை செய்தார்கள்? இந்த படத்தோட ஹீரோ ரஜினிகாந்த் யாரு? அந்த கேரக்டரோட பேக்ரவுண்டு என்ன? இவ்வளவு பெரிய கிங் பின்னான நாகார்ஜுன் ரஜினிகாந்தை பார்க்கும் போதெல்லாம் இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கேன்ட்டு ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்ளும் காட்சிகள் அனைத்தையும் காட்டும் பொழுது நெகட்டிவ் காட்சியெல்லாம் காட்டுறாங்க. அப்போ இதற்கு பின்னணியில் வேற ஏதோ கதை இருக்கு. இப்படி மொத்தமாக சேர்த்து இந்த கூலி திரைப்படத்தோட கதை கிளைமேக்ஸ்ல எங்க போய் முடியுது, என்ன சொல்ல வராங்கன்றதுதான் இந்த கூலி படத்தோட கதை.
எட்ரா கொக்கி.
ஒரு படம்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா பிளஸ் மைனஸ் இருக்கும். அதுவும் இதை போன்ற பேன் இண்டியா திரைப்படம்னு அதிகமான பட்ஜெட் போட்டு பிரம்மாண்டமாக தயாரித்து அதிக அளவில் ஹைப் கொடுத்து பில்டப் பண்ண திரைப்படத்தோட பிளஸ் மைனஸும் ரொம்ப பெருசாவே இருக்கும். அப்படி இந்த படத்துக்கு பிளஸ் ரொம்ப பெருசா இருக்குங்களா அப்படின்னு பார்த்தா மைனஸ் செகண்ட் பார்ப்போம், ஃபர்ஸ்ட் பிளஸ் பார்த்துருவோம். இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொன்னா ரஜினிகாந்த் அவர்கள். சுமார் எழுபத்தி நான்கு வயது கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகத்திற்கு நடிக்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் இந்த ஐம்பதாம் ஆண்டு விழா திரைப்படம் தான் பாருங்க இந்த கூலி திரைப்படம். ரஜினிகாந்த் அவர்களின் திரையுலக வாழ்க்கையோட ஐம்பதாவது ஆண்டை முன்னிட்டு வெளியிடப்பட்டிருக்கும் இந்த கூலி திரைப்படம் இந்த மூமெண்ட்டுக்கு ஒர்த்தான திரைப்படம் தானா? இந்த படத்தோட ஹீரோ கதாபாத்திரம், இந்த படத்தோட கதைக்கென்று, கதைன்னு இருக்கட்டும், அது ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இந்த படத்தோட கதைக்கென்று உருவாக்கப்பட்ட ஹீரோ கதாபாத்திரத்துக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் ரஜினிகாந்த் அவர்கள் சிறப்பாக செஞ்சிருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. பிளஸ்ன்னு சொன்னா இந்த படத்தோட ஹீரோ ரஜினிகாந்த். பட் அந்த ரஜினிகாந்த் கேரக்டரையும் தாண்டி இந்த படத்துல இன்னொரு பெரிய பிளஸ் இருக்கு, அடுத்து நம்ம சொல்லுவோம். சோ ரஜினிகாந்த் ஃபர்ஸ்ட் பிளஸ். அடுத்த பிளஸ், எப்பவுமே அனிருத் மியூசிக் போடும்போது அவர் ஸ்டுடியோல இருக்கிற ஒட்டுமொத்தமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுறதுக்காக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் யூஸ் பண்ணி மியூசிக் ரீ ரெக்கார்டிங்லாம் போட்டிருப்பாருன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த படத்துல அவரோட மியூசிக் தான் ஓரளவுக்கு பாருங்க படத்தோட ஸ்கிரீன் பிளேயே தூக்கி நிறுத்துதுன்னா பாத்துக்கோங்க. படத்துல நிறைய காட்சிகள் எங்கெல்லாம் லேக் வருதோ அந்த லேகெல்லாம் ஓரளவுக்கு மறைக்கப்படுவது அனிருத் கொடுக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக் மூலமாகத்தான். அதே மாதிரி பாட்டு, அனைத்து பாடல்களும் பிளஸ் சூப்பர் ஹிட்னு இல்லைன்னாலும் மோனிகா என்கின்ற பாடல் பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. ஆனா பாருங்க, பாடல் ஹிட் ஆன அளவுக்கு உண்மையில் பாட்டு சூப்பரா இருக்கு. ஆனால் அதை காட்சிப்படுத்திய விதமும் அந்த காட்சி வந்த இடமும் பாருங்க சரியா சூட் ஆகல. அடுத்த பிளஸ் சதீஷோட ஆர்ட் ஒர்க் இந்த படத்துல ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அடுத்த பிளஸ் அன்பறிவு அமைத்திருக்கும் ஸ்டென்ட் காட்சிகள். அது பிளஸ்ஸா இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இன்னும் நல்லா வடிவமைத்திருக்கலாம் அப்படின்ற எண்ணமும் தோணும். இருந்தாலும் பாருங்க, அன்பறிவோட ஸ்டென்ட் இந்த படத்தோட பெரிய பிளஸ். அடுத்த பிளஸ் கேமரா, கிரிஷ் கங்காதரனோட கேமரா ஒர்க். இந்த படத்தோட கதைக்கும் காட்சிகளுக்கும் என்ன தேவையோ அதை தவறாம கிரீஷ் கங்காதரன் வழக்கம் போல கொடுத்திருக்காரு. அடுத்து மிக முக்கியமான பிளஸ், ஹீரோ கதாபாத்திரத்தையும் தாண்டி ஒரு பெரிய பிளஸ் இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா, சௌபின் ஷாஹிர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட கேரக்டர்.
ஒரு மனுஷன் இந்த உலகத்திலேருந்து ட்ரேஸே இல்லாம தூக்க முடியும்னு தெரிஞ்சா.
சௌபின் ஷாஹிர்னு சொல்லாம மஞ்சுமல் பாய்ஸ் புகழ் சௌபின் ஷாஹிர் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். கேரளா திரையுலகத்தோட அவர் பெரிய இயக்குனர், ஒரு நல்ல நடிகர். இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் கதாபாத்திரம் என்று சொல்வதை காட்டிலும் அவருக்காக உருவாக்கப்பட்ட கதாபாத்திரம் என்பதை போலத்தான் தோன்றுகிறது. இந்த சௌபின் ஒவ்வொரு காட்சியில் தோன்றி நடிப்பதை பார்க்கும் பொழுது ஹீரோ ரஜினிகாந்த் அங்கங்க நிறைய இடங்கள்ல ஸ்கோர் பண்ணாலும், ஆனால் அவரையும் தாண்டி ஒரு சில இடங்கள்ல ஒரு சில காட்சிகளில் பெரிய அளவுல ஸ்கோர் பண்ணியிருக்காரு சௌபின் ஷாஹிர். என்னப்பா main character hero Rajinikanth, main villain Nagarjun அவர்களை எல்லாம் தாண்டி பெரிய அளவுல இவருக்கு இவ்வளவு பெரிய ஸ்கோப் கொடுத்திருக்காங்களே, நடிப்புல மனுஷன் மிரட்டுறாரு அப்படின்னு வியந்து பார்க்கக்கூடிய அளவிலான கதாபாத்திரம் தான் பாருங்க இவருடைய கதாபாத்திரம். அடுத்து பாருங்க இந்த படத்தோட மைனஸ். என்னப்பா மைனஸ்க்கு போயிட்டீங்க ஸ்ட்ரைட்டா? அப்ப டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவர் மொத்தமாவே முழுக்க முழுக்க பாருங்க மைனஸ்ல தான் வருவாரு. சரிங்க, இயக்குனர் வேணா மைனஸ் பார்ட்ல போயின்னு போட்டாங்க. பெரிய அளவுல பில்டப் பண்ணாங்களே கேமியோ கேரக்டர்ஸ்ன்னு சொல்லி உபேந்திரா, அமீர் கான் இவங்க எல்லாம் எங்கங்க எந்த இடத்துல வருவாங்க? அது இந்த விமர்சனத்தோட போற போக்குல தெரியும் எந்த இடத்துல வருவாங்கன்ட்டு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ போன்ற திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இதுல லியோ விட்டுடுங்க, ஆனா மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம்லாம் நல்ல சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் வரிசையாக சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது இந்தியாவில் பேசப்படும் இயக்குநர்களின் பட்டியலில் மிக முக்கியமான இடத்துக்கு இவர் வருவாரு. ஏன் இந்தியாவிலேயே மிகப்பெரிய இயக்குனர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கூட வருவார்னு பேசப்பட்டது. அது விக்ரம் என்கின்ற திரைப்படம் வரைக்கும். லியோ வந்தது பாத்தீங்களா, அந்த லியோ திரைப்படத்தின் மூலமாக எந்த அளவுக்கு பேர் டாப்ல போச்சோ அந்த அளவுக்கு பிப்டி பர்சன்ட் பாருங்க கீழே வந்தது. சரி, அதுல ஐம்பது பர்சன்ட் எடுத்த பேர் விட்டு போனா என்ன, உடலை புடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி புச்சதையும் விட்டாம தான் ஆயிடுச்சு பாருங்க இந்த கூலி திரைப்படத்தோட இயக்கம்.
சூப்பர்.
ஒரு படம்னு இருந்தா அந்த படத்துக்கு ஒன் லைன் ஸ்டோரி ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். அந்த ஸ்ட்ரெயிட்டான ஒன் லைன் ஸ்டோரி தான் சேஸ் பண்ணிட்டு ஹீரோ ஓடுறாருன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா பாருங்க, இந்த படத்தோட ஸ்டோரி ஒன் லைன் ஸ்டோரி எங்க இருக்குன்னு தேடி பாக்குற பட்சத்துல எங்கெங்கேயோ போய் முடியும். இந்த கூலி திரைப்படம் ரஜினிகாந்த் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த பாஷான்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா? அந்த பாஷாவை மாதிரி நூறு பாஷாவுக்கு சமம்னு விளம்பரப்படுத்தினாங்க. பாஷா திரைப்படமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வரும்போது ரொம்ப பில்டப்பா இருந்தது. இப்ப பார்க்கும்போது சாதாரண படத்தோட பட்டியல் தான் போய் சேரும். இருந்தாலும் பாருங்க சொல்றாங்க நூறு பாஷா திரைப்படத்தை போல இந்த கூலி படம் இருக்கும்னு சொல்லி தான் விளம்பரப்படுத்தினாங்க, பில்டப் கொடுத்தாங்க. பில்டப் பண்ண அந்த பில்டப்புக்கு ஏற்ற வகையில் இந்த படத்தோட ஆரம்ப காட்சி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டார்டிங்ல நல்லா தான் போயிருந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி நல்லா தான் போச்சு ஜெட்டு வேகத்துல. ஆஹா ஏதோ பண்ண போறாங்கப்பா அப்படின்னு எதிர்பார்த்துனே இருக்கும்போது பாருங்க டக்குன்னு ஒரு சேர் பக்கம் போகுது கதை. ட்ரெய்லர்ல அந்த சேரை காட்டும் பொழுது என்ன மாதிரி எதிர்பார்க்கப்பட்டதுன்னா, அந்த சேரு ஒரு வித்தியாசமான சேரு, ஏதோ ஒரு எலக்ட்ரிக் பவர்லாம் அதுல இருக்கு, அதுல ஏறி உட்கார்ந்தா பல நூற்றாண்டுகள் கடந்து டைம் டிராவல் பண்ணக்கூடிய சேருன்னு பாருங்க ஒரு விதமான எதிர்பார்ப்பு ஏற்படுத்தினாங்க. அவ்வளவு பில்டப் கொடுத்த அந்த சேர் என்ன சேருன்னா, அதாவது பாருங்க முப்பது நொடியில் இறந்தவர்களின் உடலை எரிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான சர்வ வல்லமை படைத்த பவர் தான் பாருங்க அந்த சேர். சரி, அவ்வளவு பவரான சேரை யார் கண்டுபிடிக்கிறதுங்க? சத்யராஜ் தான். என்னப்பா சஸ்பென்ஸை உடைக்கிறீங்களே, கொஞ்சம் கூட எத்திக்ஸ் இல்லையே அப்படின்னு கேட்கலாம். சஸ்பென்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். பவரான சேர்னு கண்டுபிடிச்ச அந்த சத்யராஜ் தான் பாருங்க திடீர்னு இறந்துடுறாரு. சத்யராஜோட மறைவுக்கு பிறகு அந்த பவரான சேரை மெயின்டைன் பண்ற பொறுப்பை பாருங்க ஹீரோ ரஜினிகாந்த் கையில எடுக்கிறாரு. சரி, அந்த பவரான சேர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அதான் சொன்னோம் இல்லைங்களா, முப்பது நொடிகளில் இறந்தவர்களை பஸ்பமாக்குற பவர் அந்த சேருக்கு இருக்குன்ட்டு. சரி, அந்த சேரை யாருக்காக யூஸ் பண்றாரு சத்யராஜ்? நாகார்ஜுனுக்காக. மெயின் வில்லனான நாகார்ஜுன் கதாபாத்திரமும் சரி, சத்யராஜ் கதாபாத்திரம் ரெண்டுத்தையும் நம்ம பிளஸ்ல ஏன் சொல்லணும்னு சொன்னா இது ரெண்டுமே மைனஸ்ல தான் போய் சேரும். இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் விசாகப்பட்டினம் ஹார்பரோட கிங் பின், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை வைத்து ஷிப்பிங் நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கும் கிங் பின்னான நாகார்ஜுன் மெயின் வில்லன் இல்லைங்களா? அவரு கணக்கு வழக்கு இல்லாம ஏகப்பட்ட கொலை பண்றாரு. பாடியா வந்து நிக்குது. ஆனா பாருங்க, அந்த பாடிய எப்படி மறைக்கிறது அப்படின்ட்டு அவருக்கு தெரியல. நமக்கு தோணும், என்னப்பா கிங் பின்ன்றாரு, ஏரியாவே கண்ட்ரோல் உள்ள வச்சுருக்காரு, கஸ்டம்ஸ் போலீஸ் இதெல்லாம் அந்த படத்துல வரல, இருந்தாலும் எல்லாரையும் மொத்தமா கண்ட்ரோல் பண்ணி கிங் பின்னாக இருக்கிற அவருக்கு கொலை பண்ண தெரியுது. ஆனா பாருங்க, இறந்தவர்கள் பாடியை மறைக்க தெரியலையா? தெரியலையே தெரியலையே. எப்பா இறந்தவர்கள் எங்கப்பா கொண்டு போய் போடுறது, எப்படி மறைக்கிறது, ஏதாவது ஐடியா இருந்தா கொடுங்கப்பான்னு அழல. ஆனால் பாக்கி எல்லாத்தையுமே பண்ணிடுறாரு. சாதாரண திரைப்படத்துல வருகின்ற சாதாரண வில்லன் கூட பாருங்க, இறந்தவர்களோட பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு எவ்வளவோ ஐடியா வச்சுன்னு இருப்பாங்க. ஆனா பாருங்க, கிங் பின்னு சொல்லக்கூடிய அவ்வளவு பெரிய கேரக்டருக்கு இறந்தவர்களை எப்படி மறைப்பதுன்னு தெரியாம அதற்காக ஒரு கேரக்டரை உருவாக்கப்பட்டு அந்த கேரக்டர் மூலமாக உருவாக்கப்படுவதுதான் பாருங்க இந்த எலக்ட்ரிக் சேர். இந்த எலக்ட்ரிக் சேரோட பவரை கூட நிறைய காட்சிகள்ல காட்டுறாங்க. ஆனா அந்த எலக்ட்ரிக் சேரை உருவாக்கணும் சத்யராஜோட கேரக்டருக்கு பின்னணியில் இருக்கிற பவர் என்னன்ட்டு கடைசி மட்டும் காட்டவே இல்லை.
உன்னை யாரா இங்க வர சொன்னா?
இந்த படத்தோட காட்சிகள் நகர நகர ஹீரோவோட கேரக்டருக்கு ரொம்ப பில்டப் கொடுத்து நிற்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பில்டப் ஓவர் டோஸ் ஆகி ஒரு காட்சி வரும். ஸ்ருதிஹாசன் அடிக்கிறதுக்கு வருவாங்க ஒரு கும்பல். அப்போ தொடரா பார்க்கலாம் முடிஞ்சா. ஆஹா, பாஷா என்ட்ரி ஆயிட்டாரு. இந்த பாஷாவோட இன்டர் பிளாக் இங்க தான் வருது. இதற்கு அப்புறம் பாருங்க, பிளாஷ்பேக்ல அடிச்சு தூள் பண்ண போறாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு எதிர்பார்த்துனே இருக்கும்போது அந்த டிஏஜிங் டெக்னாலஜி கொண்ட அந்த காட்சி, ரஜினிகாந்த் பழைய உருவத்தில் வருகின்ற அந்த பிளாஷ்பேக் காட்சி எப்ப வரும் எப்ப வரும், இன்டர்வலுக்கு அப்புறம் அதுதான் ஃபுல்லாவே வரப்போகுதுன்ட்டு இன்டர்வல் முடிஞ்சு வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஆனா பாருங்க, அந்த காட்சி வரல. வழக்கம் போல பில்டப் தான் ஸ்டார்ட் ஆயிருந்தது. சரி, அந்த பிளாஷ்பேக் காட்சி எப்பதான் வந்ததுங்க? லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிற நீளம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். ரொம்ப டயர்டாகி அப்பா போதும்பா முடிஞ்சு போச்சா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த இடத்துல ஆடியன்ஸ் எல்லாம் டயர்டாகி போற அந்த இடத்துல பாருங்க, பிளாஷ்பேக் காட்சியை வைக்கிறாரு டைரக்டர். இந்த படத்தோட கதையே தன்னுடைய உயிர் நண்பனான சத்யராஜோட கொலை, அந்த கொலைக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்கன்னு தேடி போறாரு. அப்படி தேடி போற இடத்துல என்னென்னமோ நடக்குது. அதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்ட்டு நாங்க சொல்ல விரும்பலைங்க. படத்தை நண்பர்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்படி தேடுற அந்த இடத்துல என்னதான் தேடுறாங்க? ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, நீங்க என்னதான்ப்பா தேடுறீங்க, தேடுறதை எங்ககிட்டவாவது சொல்லுங்கப்பா, நாங்களாவது உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குறோன்ட்டு ஆடியன்ஸே சொல்ற அளவுக்கு பாருங்க தேடுறாங்க. தேடி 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 கட்சியில எங்க போய் நிக்குது? கேமியோ கேரக்டர்ஸ்ல வந்து நிக்குது. ஏற்கனவே அதிக அளவுல பில்டப் கொடுத்த நாகார்ஜுன் கேரக்டர் இந்த படத்துல சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. அந்த வில்லன் கேரக்டரும் நாகார்ஜுனுக்கு சூட் ஆகல. அவ்வளவு பெரிய கிங் பின்னு சொல்ற அவ்வளவு பெரிய வில்லனுக்கு பாருங்க கொலை பண்ண அனுப்புறாரு. கொலை பண்ணாங்களா இல்லையான்ட்டு கிராஸ் செக் பண்ண மாட்டாங்களா? ஆனா பாருங்க, அந்த வில்லனுக்கு கீழே இருக்கிற அடியாளுகள்லாம் தெரியுது. ஏன்பா கொலை பண்ண அமிச்சாரே சாரு, கொலை ஆகி போச்சா? இல்ல, உயிரோட தான் இருக்கிறான். அப்படியா, நான் வர வரைக்கும் வெயிட் பண்ண, நான் வந்து பேசி என்னன்னு பாக்குறேன்ட்டு கிங் பின்னோட அடியாளுக்கெல்லாம் தெரிஞ்சு பாருங்க, நம்ம கொலை பண்ண சொல்ல ஆளை கொலை பண்ணாங்களா இல்லையான்ட்டு. ஆனா பாருங்க, அவ்வளவு பெரிய வில்லனுக்கு தெரியல. இதுக்கு நடுவுல விக்ரம் படத்துல வருகின்ற ஏஜென்ட் கேரக்டர் மாதிரியே இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அதே மாதிரி அவர் படத்துல மாதிரியே ட்ரை பண்றாரு ரக்ஷிதா கேரக்டர் மூலமாக. ஆனா பாருங்க, அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகல. இப்படி ஏற்கனவே இருக்கிற கேரக்டர் கண்ணா பின்னான்னு சொதப்பி எக்கச்சக்கமான நடிகர்கள், நிறைய ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள், எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கல. அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வராங்க, டக்குன்னு நகர்ந்து போயிடுறாங்க, எதுக்கு தான் வராங்கன்னு தெரியாத அளவுக்கு குழம்பி போயிருக்கிற நிலையில் என்ட்ரி ஆகுது பாருங்க கேமியோ கேரக்டர்ஸ். அதுவும் எப்படி தெரியுங்களா, உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத, எங்க ஆளுங்க பதினெட்டு பேரு, உன் ஆளோட பதினெட்டு பேரோட கழுத்துல கத்தி வச்சுனுக்குறாங்க, நான் ஊன்னு சொன்னா போதும் பதினெட்டு பேர் கழுத்தை சீவிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு விசில் சத்தம் பறக்கும். அந்த விசில் சத்தம் பறந்த உடனே பதினெட்டு பேரும் பாஞ்சு பாஞ்சு அடிப்பாங்க. யாரோட ஆளுங்க? ஹீரோ ரஜினிகாந்தோட ஆளுங்க தான் அந்த பதினெட்டு பேரும். அந்த பதினெட்டு பேர் என்ட்ரி ஆகிற அந்த இடத்துல தான் பாருங்க ஒரு கேமியோ கேரக்டர் என்ட்ரி ஆகுறாரு உபேந்திரா. ஆஹா, உபேந்திரா என்ட்ரி ஆயிட்டாரு. இனிமே தான் பாருங்க படத்துல சூடு பிடிக்க போகுது, பிளாஷ்பேக் ஏதோ வருது. ஹீரோ யார் தெரியுமா? கிட்டத்தட்ட பாருங்க அந்த லியோ படத்துல லியோ நீ தான் லியோ, எனக்கு தெரியும், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீயா லியோன்னு ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்லுவாங்க இல்லைன்னா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க இந்த படத்தோட ஹீரோ கேரக்டர் யார் தெரியுமா? அவர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? நாங்க சொல்றோம் நாகார்ஜுன். ஓஹோ, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இதே, சி சி அப்படின்னு பில்டப் பண்ற அளவுக்கு பில்டப் பண்ணினே இருக்கிற மாதிரி தான் பாருங்க. அந்த பில்டப்புக்கு நடுவே உபேந்திரா என்ட்ரி ஆகி பிளாஷ்பேக் ஏதாவது போகுமான்னு பார்த்தா கிடையாது, அந்த சீன் தான் முடியுது.
எனக்கு ஏன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சரி, இந்த கேமியோ கேரக்டர் கால வரணும்னா பெரிய நடிகர் அமீர் கான் அவரை கூட்டிட்டு வந்திருக்கோம் பாருங்க. அந்த கேமியோ கேரக்டர் மூலமா மொத்தமா மொத்தமா பாருங்க விட்டது எல்லாத்தையும் பிடிக்கணும்னு சொல்லி சுத்தமா பாருங்க, மறுபடியும் சொல்றோம், புச்சத்தையும் விட்டுறாங்க பாருங்க கிளைமேக்ஸ்ல. அமீர் கான் எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய நடிகர், எவ்வளவு நல்ல நடிகர் என்று. அவர் நடித்த திரைப்படங்களை நாங்க ரொம்ப ரசிச்சு பார்த்த திரைப்படங்கள் மங்கள் பாண்டே, ரங்தே பசந்த், ஃபனா, பி கே, தங்கல், நிறைய திரைப்படங்கள் அவரோட நடிப்பை அபாரமாக வெளிப்படுத்திய திரைப்படம். அப்பேற்பட்ட நடிகரை கூட்டிட்டு வந்து நாங்க ரோலக்ஸ் கேரக்டர் கூட மிஞ்சக்கூடிய வகையில அவருக்கு என்ன மாதிரி கேரக்டர் கொடுக்க போறோம் பாருங்கன்னு பில்டப் கொடுத்தாங்க. ஆனா பாருங்க, எதுக்காக தான் அந்த அமீர் கான் கேமியோ கேரக்டர் வந்ததுன்ட்டு அவருக்கே தெரியாதுங்க. நடிச்சு அவருக்கே தெரியலன்னு சொல்லும் போது ஆடியன்ஸ்க்கு தெரிய விட்டுருவாங்களா? தெரியவே தெரியாது கட்சி மட்டும். ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோ யாருன்ற ஒரு என்ட்ரி பெரும்பாலான காட்சிகளை பாருங்க டயலாக் மூலமாகவே சொல்லிடுறாங்க. எந்தெந்த காட்சியெல்லாம் பாருங்க காட்சிப்படுத்தணுமோ அதையெல்லாம் டயலாக் மூலமா சொல்லிட்டு, எந்தெந்த காட்சியெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு சொல்றாங்களோ அதையெல்லாம் பெரிய பெரிய காட்சிகளாக எடுத்து வச்சு லோகேஷ் கனகராஜ் நல்லா சுலபமா சுபமா என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் அழகா வச்சு செஞ்சுட்டாரு. அந்த வகையில பெருசா எதிர்பார்க்கப்பட்ட அந்த பிளாஷ்பேக் காட்சியை வாமா மின்னல்னு காமெடியில வந்துட்டு போவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மின்னல் வேகத்துல அந்த பிளாஷ்பேக் காட்சி முடிஞ்சு இந்த மூணு கேரக்டரும் சேர்ந்து hero Rajinikanth character, cameo characters Upendra, Aamir Khan, மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய சாதனை நிகழ்த்துறாங்க ஒரு காட்சியில. என்ன சாதனைங்க? பீடி பீடி மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பீடி புடிச்சு அந்த பீடியோட பெருமையை உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டுறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்னப்பா சிகரெட் விலைவாசி அதிகமா விலை ஏறிச்சு, ஏன்னா சிகரெட் பிடிக்கிறவங்க ஊருக்குள்ள அதிகமாயிட்டாங்க இல்லைங்களா, சோ சிகரெட் விலை அதிகமாயிடுச்சு, அதற்கு பதிலாக கம்மியான விலையில குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய தரமான பீடின்னு இந்த மூணு பேரை வச்சு பீடியை விளம்பரப்படுத்தி பீடியை பில்டப் பண்றாங்களோ அப்படின்னு கூட தோணும் அந்த காட்சியை பார்க்கும்போது. ஒஃபு ஒஃபுன்னு மூணு பேரை சேர்ந்து ஊதும் போது கேமியோ கேரக்டர்ஸோட சேர்ந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஐம்பது வருஷம் திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு இல்லைங்களா, இந்த ஐம்பது வருஷம் கடந்த நிலையில் கூட வந்த அந்த படத்துல கூட தண்ணி அடிக்கிற காட்சி, ஸ்டைல் ஸ்டைலா தண்ணி அடிக்கிற காட்சி, ஸ்டைல் ஸ்டைலா பீடியும் சிகரெட்டும் பிடிக்கிற காட்சியை தாண்டி எதுவுமே இல்லைன்ட்டு நாங்க சொல்லலைங்க, நாங்க சொல்லவே இல்லை. ரஜினிகாந்த் அவர்களும் லோகேஷ் கனகராஜும் ரெண்டு பேரும் சேர்ந்தான் சொல்லியிருக்காங்க. எங்கிட்ட பாருங்க, ஐம்பது வருஷம் கடந்த நிலையில் கூட இந்த ரெண்டு தண்ணி அடிக்கிறதையும் சிகரெட் பிடிக்கிறதையும் தாண்டி பெருசா சொல்ற அளவுக்கு ஸ்டைலும் காட்சியும் இல்லைன்ட்டு.
சூப்பர்.
ஞாபகம் இருக்குங்களா? ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு உயர் ரக ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ரசிகர்களுக்கு அட்வைஸ் எல்லாம் ஒரு மேடையில கொடுத்தாருங்களே. எப்பா நான் வயசு இருக்கும்போது பெரிய அளவுல ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தேன், தண்ணி அடிச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதெல்லாம் இப்ப ஏன் பண்ணேன்னு உணர்றேன், அவ்வளவு அவஸ்தைப்பட்டேன். நீங்களும் அந்த மாதிரி அவஸ்தைக்குள்ளாகாதீர்கள். நான் படத்துல விதவிதமா ஸ்மோக் பண்ற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் காட்டி உங்களை நான் ஒரு தலைமுறை ஃபுல்லா தாறு பூசி ஆயிடுச்சு கெடுத்தேன். அதெல்லாம் ஆனதாகட்டும் போனது போகட்டும், இப்ப நாங்க ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ற மாதிரி நீங்களும் ஃப்ரெஷ் ஆயிடுங்கன்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணாரு, குடிக்காதீங்க ஸ்மோக் பண்ணாதீங்கன்ட்டு. ஆனா பாருங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்ற மாதிரி, பணத்தை பார்த்தா பணம் கூட வாயை திறக்கும்னு சொல்ற மாதிரி, பணம் பத்தும் செய்யும்னு சொல்ற மாதிரி பாருங்க, கோடிக்கணக்கில் காசு கொடுத்துட்டா பண்ற அட்வைஸ் எல்லாம் காத்தா பறந்து போயிடும், பஞ்சு மாதிரி பறந்து போயிடும். இந்த படத்துல ஐம்பது வருஷம் கடந்த நிலையில் வந்த திரைப்படத்துல கூட பாருங்க, பெரிய அளவுல சிகரெட்டு பிடிக்கிற காட்சி தண்ணி அடிக்கிற காட்சி தான் பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
தலைவர் இப்ப புதுசா பீடி குடிக்க கத்திருக்காரு, நானும் போய் பீடி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதே மாதிரி பல ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிவந்த ஏதோ ரஜினிகாந்த் படத்துல வெறும் பணம் அப்படின்னு சொல்லுவார் ஒரு டைலாக். அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு வசனம் வருது பாருங்க, வெறும் பணம்ட்டு. இப்போ அந்த வெறும் பணம்னு சொல்லக்கூடிய அந்த வெறும் பணத்துக்காகத்தான் இந்த உலகமே சுத்துது. அந்த வெறும் பணம்னு சொல்ற அந்த வெறும் பணத்துக்காகத்தான் இந்த படத்துல இருக்கிற ஹீரோல இருந்து ஏ டு செட் எல்லாருமே ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த வெறும் பணம்னு சொல்ற அந்த வெறும் பணத்தை வாங்கிட்டு தான் டிக்கெட்டை கொடுத்து தியேட்டருக்குள்ள படத்தையே காட்டுவாங்க. வெறும் பணம்னு சொல்ற இந்த காட்சியை பார்க்கணும்னா கூட அந்த வெறும் பணத்தை கொடுத்தாதான் முடியும். அதே மாதிரி வெறும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெறும் பணம் முதல்ல நூத்தி ஐம்பதுக்கு மேல நான் டிக்கெட்டை விற்க மாட்டேன்னு லோகேஷ் கனகராஜ் சொன்னாரு. அப்புறம் நூத்தி எண்பது ஆச்சு, இப்ப இருநூறு. இப்ப பாருங்க, அதிகாரபூர்வமாக கவுண்டர்லயே ஐநூறு ஆயிரத்தை தாண்டி வித்துனுக்குறாங்க வெறும் பணத்தை கொடுத்து.
நூறு டிக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த தியேட்டருக்கு மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் ஆட் பண்ணிருக்கேன். எதுக்குப்பா ஆயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறீங்க? நான் ஏன் கேள்வி, ஆயிரம் ரூபாய்க்கு ஏன் வித்தீங்க? ஆயிரம் ரூபாய்க்கு ஏன் வித்தீங்க?
ஆமா, நான் கேள்வி கேட்டேனே, இல்லன்ட்டாங்களே இல்லன்ட்டாங்களே.
ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாது, ஏட்டுல இனிப்புன்னு ஏட்டு வச்சு சாப்பிட்டா அது இனிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. சும்மா வாய் வார்த்தைக்கு டயலாகா பேசலாம், வெறும் பணம்ட்டு. என்ன அந்த வெறும் பணம்னு சொல்ற அந்த காட்சியில அவரோட ரசிகர்களே தேட்டர்ல யாரும் கை தட்டல. ஏன் தெரியும் இல்லைங்களா, தலைவா நீங்க வெறும் பணம்னு சொல்ற அந்த வெறும் பணத்தை தான் நாங்க ஒரு நாள் ஃபுல்லா உழைச்ச காசை கொட்டி எடுத்து வந்து இந்த படத்தை பார்த்துக்கிறோம்னு அவங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா. அதனால தான் பாருங்க, அவரது ரசிகர்களே அந்த காட்சியை கை தட்டல.
சூப்பர்.
இதற்கு முன்பாக வெளிவந்த பான் இந்தியா திரைப்படங்கள் K G F two, Pushpa two. Pushpa டூவை பத்தி பேசுறதுக்கு நமக்கே ஒரு மாதிரியா தான் இருக்குது. இருந்தாலும் பாருங்க, வேற வழி இல்லை, எடுத்து வச்சு கலெக்ஷனையும் வாரி பார்த்துட்டாங்க. ஸோ அந்த வகையில K G F two, Pushpa two, R R இதை போன்ற திரைப்படங்கள்லாம் பாருங்க ஆயிரம் கோடி கலெக்ஷனை பார்த்த திரைப்படங்கள். அந்த வகையில தமிழ் திரையுலகத்தோட முதல் ஆயிரம் கோடி திரைப்படம் இந்த கூலிதான்னு சொல்லியே ரிலீஸ் பண்ணாங்க, பில்டப் பண்ணி. சோ அவ்வளவு பில்டப் பண்ணி ஆயிரம் கோடி படம் வருவதற்கு முன்பாகவே ஞான திருஷ்டியில பார்த்து ஆயிரம் கோடி வரப்போகுதுன்னு சொன்ன இவ்வளவு பில்டப்புக்கு அமைந்த திரைப்படம் இந்த படம் இருக்குங்களா அப்படின்னு தியேட்டர்ல படத்தை பார்த்து வர ஆடியன்ஸுங்க அவங்க சொல்றதை நீங்க கேட்டுக்காங்க.
என்னாச்சு?
ஐயோ, டிராக் டிராக் டிராகிங்கா இருக்கு.
என்னாச்சு?
ஒரு இதுவே ஒண்ணுமே இல்ல, படமே லோகேஷ் படம் மாதிரியே இல்ல, கிடையாது.
இன்னும் பெட்டரான ஸ்டோரி டெல்லிங் இருந்திருக்கலாம்.
எப்படிடா ஏன் நல்லாவே இல்ல ப்ரோ, சத்தியமா சொல்றேன்,
வேஸ்ட் வேஸ்ட். ஆவரேஜா தான் இருக்கு.
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஓகே, குட் மூவி, அவ்வளவுதான்.
படத்துல சோபின் தான் ஹீரோ மாதிரி இருக்கு. ரஜினி சார் போர்ஷன் விட சோபின் சார் போர்ஷன் தான் சூப்பராகவும் இருக்கு, நிறையவும் இருக்கு.
இந்த படம் நல்லா இல்லைங்க, எதிர்பார்த்த அளவு இல்லைங்க, ரொம்ப மோசமா இருக்குங்க, லேக் அடிக்குதுங்க, ஏங்க இந்த மாதிரி படம்லாம் எடுத்து வைக்கிறாங்கன்னு ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் அவங்களோட விமர்சனத்தை சொல்றதை யாராவது பாருங்க. ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர்கள், ஏஜ் ஆனவங்க, வயசானவங்க இருப்பாங்க இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து ரசித்த அந்த வயதான ரசிகர்கள் அவங்க எல்லாம் பாருங்க பிபி பிரஷர் ஏறி சண்டைக்கு போயிடுறாங்க.
அனில் ஃபேன் தானே பொட்ட? டேய் பொட்ட, அனில் ஃபேன் தானே பொட்ட? ஏய் குமார போடா, வெளில போடா, தேட்டர் விட்டு பாடு.
லோகேஷ் கிட்ட கதை இல்ல. நோ, லோகேஷ் கிட்ட கதை இல்ல.
நீ விஜய் ஃபேன் தானே பொட்ட? தெரியுது பின்னனா பார்த்தா உங்க மூஞ்சில பார்த்தா தெரியல.
இப்போ விஜய் ஃபேன்ஸோட மூஞ்சிகளை பார்த்தா தெரியுதுன்னு மூஞ்சிகள்லாம் இழுக்கிறாரு, பாடி ஷேம்லாம் பண்றாரு. இப்போ ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு தனியா முகம் ஏதாவது கடவுள் படைச்சிருக்காரா, வச்சு தச்சு அமைச்சிருக்காரா கேட்பாங்க இல்லைங்களா. அடுத்தவங்களை பார்த்து உங்க மூஞ்சிகளை பார்த்தா தெரியலையான்னு கேட்கும்போது ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கென்று மூஞ்சி தனியா இருக்குதா? சரி மூஞ்சி போட்டோம். அவங்கள பார்த்து அடுத்தவங்களை பார்த்து அனில் அனில் அனில், அனிலுக்கு பக்கத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நண்பர்கள் நிறைய தாய்மார்கள்லாம் இந்த காணொலி பார்த்துன்னு இருப்பாங்க. அனில்னு அடுத்த ரசிகர்களை பார்த்து சொல்ற ரஜினிகாந்த் ரசிகர்கள் யாருங்க? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனா? சினிமால சொல்லணும்னு சொன்னா ஜேம்ஸ் கேமரூனா? இல்ல ஸ்டீவன் ஸ்பீல்பர்கா? யாருங்க நீங்க எல்லாம்? அவங்கள பார்த்து அனில்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்ப அவங்க ஜூனியர் அனில்னு வச்சுப்போம், நீங்க யாருங்க? சீனியர் அனில். இந்த தலைமுறையோட அணில்கள் அவங்கன்னா தலைமுறை கடந்து வயதான பிறகும் கூட பாருங்க சீனியர் அணிலாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க. படத்தை படமா பார்க்கணும். நீங்க பாத்தீங்களா படம் நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. உங்க ஒப்பீனியன் உங்க பாக்கெட்ல பொண்ணு போயினே இருக்கும். நீங்க பாத்தீங்களா படம் நல்லா இருக்குதா? நல்லா இல்லைங்க. உங்க ஒப்பீனியன் நீங்க பாக்கெட்ல போட்டு போங்கப்பா.
உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் படம் நல்லா இருக்குதுன்ட்டு பெருந்தன்மையோட விட்டுட்டு போறதை விட்டு அதை விட்டு விட்டு யார் யாரெல்லாம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு போற நீங்கெல்லாம் சீனியர் அனில் அப்படின்ற ஒரு பட்டியல் இல்லாம எந்த இடத்துல இருக்கீங்க சார்? விஞ்ஞானிகள் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கீங்களா? இந்த படத்துல வருகின்ற சத்யராஜ் விஞ்ஞானி கேரக்டர் மாதிரியே இவ்வளவு படிப்பறிவும் பகுத்தறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த காலத்துல கூட பாருங்க, ஒரு சினிமாவை நல்லா இல்லைன்னு சொன்னா சண்டைக்கு போற இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு இவங்களுக்கு இவங்களே பாருங்க சுய பரிசோதனை செய்து கொண்டு அப்புறம் அடுத்தவங்களை பார்த்து அவங்க அந்த அணிலு இந்த ஏதாவது அனிமல் பேரை சொல்லி சொல்லுங்க, தப்பு கிடையாது. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த படத்தை பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா போய் பாருங்க. பார்த்தவர்கள் இந்த படம் எப்படி இருக்குன்ற உங்கள் கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் வாயிலாக பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த படத்தோட கலெக்ஷன் ஆயிரம் கோடி வந்துருமா? வந்ததோ வரலையோ, ஆனா பாருங்க வராதது கூட வந்ததுன்னு சொல்ற அளவுக்கு உண்டான ப்ரொடியூசர் பாருங்க, இந்த படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸ் சொன்னார் இல்லைங்களா, ரஜினி ஃபேன் ஒருத்தர் சண்டை போட்டாங்க, இந்த படத்தோட ப்ரொடியூசர் நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ப்ரொடியூசர் எடுத்த படம் இல்லைங்களா, நினைச்சுதான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதையும் சேர்த்தே நினைச்சு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.